Kanyakumari மாவட்டம் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக திற்பரப்பு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயகரன். ஜெயகரன், திற்பரப்பு அருவியில வெள்ளம் அதிகரித்து காணப்படுறதுனால சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. எத்தனை நாட்களுக்கு இந்த தடை, விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக, அதாவது தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரைக்கும் தீவிரமடைந்துள்ளது. அதுவும் மழை முடிகிற நிறைவு பெறக்கூடிய காலகட்டத்தில் மழை தீவிரமடைந்துள்ளது. இதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று இரவு விடிய விடிய கனமழை பெய்தது. இதனால் கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி ஆறு உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆறுகளில் குளிக்கவோ நீர்நிலைகளுக்கு பொதுமக்கள் செல்லவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பேச்சிப்பாறை அணைக்கு வினாடிக்கு ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணைகளிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதால், உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவியை மூழ்கடித்து செல்லுகின்ற அளவுக்கு காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்துள்ளது. எனவே அருவிக்கு உள்ளே யாரும் குளிக்கவோ நீர்நிலைக்கு உள்ளே செல்லவோ யாரும் கூடாது என அருவிக்கரை பேரூராட்சி நிர்வாகம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் கூட வருகின்றவர்கள் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்புவதோடு அருவியில் கொட்டி தீர்க்கும் தண்ணீர் வெள்ளத்தை பார்த்து செல்ஃபி எடுத்து உற்சாகமாக மகிழ்ந்து வருகின்றனர். இன்றிலிருந்து தண்ணீர் இயல்பு நிலைக்கு வருவது வரை அருவியின் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்காக தடை விதிக்கப்பட்டுள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயகரன்.